Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் அரிய வகை மூலிகை கீரையை நான் காட்ட போகிறேங்க. இதுதான் இது வந்து சக்கரவர்த்தி கீரைன்னு சொல்லுவாங்க. சேலத்தில் இது எப்போவாவது கிடைக்கும், கிடைச்சாலும் விலை அதிகம். இந்த மாதிரி கீரையை நம்ம அடிக்கடி செஞ்சு சாப்பிட்ணும். இதில் கால்சியம் அயன் அதிகமாக இருக்குது. நமக்கு அதாவது சிறுநீரில் கற்கள் அதிகமாக இருந்தால் இது இதை ஈஸியாக வெளியேற்றிடும்னு சொல்லுவாங்க. மாத விலக்கான பெண்கள், அதாவது மென்ஸ்ட்ரல் பீரியடு கரெக்டாக ஆகலைன்னா கூட இது சா அடிக்கடி சாப்பிட்டா கரெக்டாக ஆகும்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த கீரை ரொம்ப பயனுள்ள கீரை. இது போல் மக்கள் வாங்கி சாப்பிட்ணும். விலை அதிகமாக இருந்தால் கூட. நான் இன்றைக்கி ஒரு கத்தை கீரை வாங்கி செஞ்சு சாப்பிட்டேங்க. அருமையாக இருந்தது. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்தது. இது வந்து சூப்பு போட்டு நம்ம குடிக்கலாம், கடைஞ்சும் சாப்பிட்லாம். இது எப்படி கடையிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் ஈஸியாக சிம்பிளாக இன்க்ரீடியன்ஸ் கம்மியாக போட்டு செஞ்சுருக்கேன். Bangalore To Salem Foods சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for subscriber. இப்போ பாருங்கள், கீரையை நல்லா வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ இதுக்கு தக்காளி பழம், புளி, வெங்காயம், ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு போட்டுட்டேங்க. ஏற்கனவே கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். ஓரளவு மூ மூழ்கிறதுக்கு மே அதாவது கீரைக்கு மேலே ஊற்றாமல் கொஞ்சம் கீழே கீழே ஊற்றுங்க. ஊற்றுனா கரெக்டாக வெந்துடும். இது நம்ம தொக்கு மாதிரி தான் செய்ய போகிறோம். அதனால் ரொம்ப தண்ணி தேவையில்லை, பருப்பெல்லாம் போடவே தேவையில்லைங்க. இதுக்கு நான் ஒரு நாலு வரமிளகா சேர்த்திட்டேன். உங்களுக்கு பச்சை மிளகா பிடிக்கிற மாதிரி இருந்தால் போடுங்க. நான் வரமிளகா சேர்த்திட்டேன். இப்போ அந்த வரமிளகா எல்லா கீரையோடு சேர்ந்து வேகட்டும். இது வந்து சீக்கிரமாக நல்லா வேகாதுங்க. அதாவது வெந்துடும், ஆனால் வந்து தொட்டு பார்த்தா வேகாத மாதிரி பேப்பர் மாதிரி இருக்குங்க. அதனால் நாம் இது இன்னும் வேகலையேன்னு சொல்லிட்டு அடுப்பில் வச்சுருக்கக்கூடாது. ஒரு அஞ்சாறு நிமிஷம், ஒரு ஏழு எட்டு நிமிஷம் ஆன பிறகு எடுத்து நம்ம இது கடையணும். இது கடையிறதுக்கு நான் வந்து மிக்சி ஜாரையே யூஸ் பண்ணிக்கிட்டேன். பல்ஸ் மோடில் நான் கடைஞ்சிக்கிட்டேன். கடைஞ்சி பாருங்கள், கொர கொரப்பாக நான் அரைச்சிக்கிட்டேங்க. நம்ம வந்து ரொம்ப நேரம் கடையணும், அதாவது நமக்கேற்ற சில பேருக்கு அந்த சட்டியில் கடைவாங்க, கல் வச்ச சட்டி. அந்த கல் வச்ச சட்டி நமக்கு கிடைக்காதனால இந்த மாதிரி மிக்சி ஜார்லேயே நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு ஒரு வீட்டில் இல்லாமல் கூட இருக்கும் இல்லைங்களா, அதான் நான் இதையே யூஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் பாருங்கள், கொர கொரப்பாக அரைச்சிட்டேன். கொஞ்சம் தண்ணி இருந்தது, அதை வடி வடிக்காமல் இதோடு சேர்த்து இந்த அளவு கெட்டியாக இருந்தால் போதும். கீரை நம்ம பிசைஞ்சு சாப்பிட்டாவே போதுங்க. தண்ணியாக சாப்பிட்ணுன்னு அவசியமே இல்லை. அவ்வளோதான் இன்க்ரீடியன்ஸும் இவ்வளோ தான். உப்பு நான் சேர்த்திட்டேன். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம்.
நான் ஒரு சிறு தாளிப்பு கொடுத்து நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம தாளிப்பு கொடுத்தா இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கருவேப்பிலை கடுகு எல்லாம் தாளித்து அதில் கொஞ்சம் சிறிதளவு வெங்காயம் தான் போட்டேன். போட்டு ஏற்கனவே வெங்காயம் போட்டு நம்ம செஞ்சுருக்கோம். இதுக்கு தாளிப்புக்கு கொஞ்சம் வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லாமே வதக்கிட்டு நாம் இப்போ கீரையில் சேர்த்திடலாம். இதுக்கு வந்து நான் தேங்காய் பூ கொஞ்சம் சேர்த்த போகிறேங்க. நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்துக்கும் நல்லது. தேங்காய் பூ வந்து உடம்புக்கு அவ்வளோ நன்மை கொடுக்குங்க. நான் வந்து இது தேங்காய் சாப்பிட்டு எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எழலை. அதனால் நான் தேங்காய் பூ அடிக்கடி டெய்லி கூட போட்டுக்குவேன். குழம்புல ஆகட்டும், கீரையில் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்து பக்கம்லாம் கீரையில் போட்டு சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி கடைசியாக போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் தாளிப்பு இது கொடுத்துட்டேன். கொஞ்ச நேரம் அந்த தேங்காய் வதங்குற அளவுக்கு கொஞ்ச நேரம் விடலாம். ரெண்டு நிமிஷம் ஒரு மூணு நிமிஷம் அப்படியே சிம்மில் விட்டுட்டேன். விட்டுட்டு அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. chakkaravathy keerai kadayal ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ச சுட சுட சாதத்துக்கு சாப்பிட்லாம். களி இருந்தால் களிக்கு சாப்பிட்டுக்கலாம். சப்பாத்திக்கு கூட தொட்டு சாப்பிட்லாங்க. நல்லா டேஸ்ட்டாகவே இருந்தது. இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் கொடுக்குது. அவ்வளோ நல்லா இருந்தது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். Bangalore To Salem food சேனலுக்கு உங்கள் சப்போர்ட் தேவை. ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. Thank you for வாட்சிங். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். இந்த கீரை கிடைச்சா விடாமல் சாப்பிடுங்க.